Cup cake, cheese, butter போன்றவற்றை சாப்பிடும்போது உணவுப் பொருட்களோடு ஊறியிருக்கும் பட்டர் காகிதத்தையும் மனம் சாப்பிடச் சொல்லும். ஆனால் அதில் பிளாஸ்டிக் கலந்திருப்பதால் அறிவு எச்சரிக்கும். இனி இந்த பதற்றம், எச்சரிக்கை அவசியமில்லை. ஏனெனில் பிளாஸ்டிக் கலப்பு இல்லாத பால் பொருளில் தயாராகும் காகிதங்களை ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியுள்ளனர். ஆம், துரித உணவு பார்சல் பெட்டிகள், பிஸ்கட் அட்டைகள், பற்பசை நிரம்பியிருக்கும் பிளாஸ்டிக் டியூப், நான்ஸ்டிக் பாத்திரங்கள் உள்ளிட்டவற்றிலும் உணவுப் பொருளை பாதுகாக்க பயன்படும் காகிதங்களிலும் புளூரின் என்ற வேதிப்பொருட்கள் நிறைந்திருக்கிறது. அவை உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது என்பதால் அமெரிக்கா உள்பட பல்வேறு உலக நாடுகளில் அதை தடை செய்துவிட்டனர். மற்ற நாடுகளில் பிளாஸ்டிக் பேக்குகளுக்கு அதிக வரி போட்டு சூழலை காக்க முயன்றாலும் பேக்கிங் பிளாஸ்டிக்குகளை குறைக்க முடியவில்லை. மேலும் பிளாஸ்டிக் காகிதமும் பிளாஸ்டிக் கவர்களும் பல நாட்கள் உணவுப் பொருட்களை கெடாமல் பாதுகாக்கிறது என்றாலும் அவற்றிலிருந்து வெளியேறும் நச்சு அனைவரையும் பாதிக்கக்கூடியதே. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் அமெரிக்க விவசாயத்துறை ஆராய்ச்சியாளர்கள் புத்தாக்க முயற்சி ஒன்றில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். அதாவது பால் மூலமாக உண்ணக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை உருவாக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதை நிரூபித்தும் காண்பித்திருக்கிறார்கள். இவர்கள் பாலிலிருந்து எடுக்கப்படும் புரதமான கேசின் என்ற பொருளை பிரித்தெடுத்து அதனை எளிதில் மட்கிப் போகும் தன்மையுடைய மெல்லிய காகிதம் போல உருவாக்கியிருக்கிறார்கள். இது இயற்கை சூழலுக்கும் ஏற்றது. நீங்கள் விரும்பினால் இதனை சாப்பிடவும் முடியும். பார்ப்பதற்கு மட்டுமே பிளாஸ்டிக் போலவே இருக்கும். இந்த கேசின் பேப்பரின் தன்மைகள் வேறு விதமானவை. தற்போது பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக்கை விட ஆக்சிஜனை தடுத்து உணவுப் பொருட்களை கெடாமல் பாதுகாப்பதில் 500 மடங்கு இது சிறந்தது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். தற்போது இந்த கேசின் பேப்பர் சுவையின்றி இருந்தாலும் சுவையூட்டிகள் சேர்க்கப்பட்ட பின் இதன் தன்மைகள் மாறும். தற்போது ஒரு முறை பயன்படுத்தப்படும் சீஸ் பாக்கெட்டுகளை பேக்கிங் செய்யும் வகையில் கேசின் பேப்பர் தயாரித்து வருகிறோம். ஏனெனில் இதில்தான் அதிக அளவு பிளாஸ்டிக் பயன்பாடு உள்ளது என அக்கறையோடும் ஆர்வத்தோடும் விளக்குகிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள்.